இது பாருங்கள், இது இரணக்கள்ளி. இது கிட்னி ஸ்டோனுக்கு சராசரியாக பயன்படுத்துகிறாங்க. உண்மையாகவே சராசரியாக உங்களுக்கு கிடைக்கிறது இந்த டைப்ஸ் தான் கிடைக்குது. இரணக்கள்ளியில் பல வகைகள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மெடிக்கல் காலேஜிலலாம் இதை தான் இரணக்கள்ளின்னு சொல்கிறாங்க. இது அதை விட வந்து 20 மடங்கு பலன் கூடுதல். இதுதான் உண்மையான ranakalli. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 98% மக்கள் பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. இது ஒரு அற்புதமான மூலிகை. இது 3 நாளிலே கிட்னி ஸ்டோனு, பித்தப்பைகள் அப்படியே கரைச்சிடும். இதை அப்படி ஜூஸாக இருக்கும். இது புளிப்பு தன்மை இருக்கும், இனிப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும், கார்ப்பு இருக்கும், அதாவது 6 வகை சுவையும் இருக்கக்கூடிய ஒரே பொருள் தான் இது. இது வந்து உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இதை சாப்பிட்டீங்கன்னா பித்தப்பை கல், கிட்னி ஸ்டோனு, சர்க்கரை பாதிப்பு முதல் எல்லாமே தீர்றதுக்கு அளவுக்கு அதிகமான வாய்ப்பு. அடுத்தாப்பில் என்னென்னா சர்க்கரை பாதிப்பு ஏன் வருதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லி ஆகணும். நீங்கள் சாப்பிடும்போது தண்ணி குடிச்சீங்கன்னா நீங்கள் சர்க்கரை நோயாளியாக தான் சாக போகிறீங்க. சாப்பிட்டு 1 ஹவர் தாண்டி தண்ணி குடிங்க. ஒரு மாதத்துல உங்கள் சர்க்கரை பாதிப்பு 100% தீர்வுக்கு வரும். வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன், வாழ்வளமுடன்.